கடலுடைய நீர்மட்ட ஏற்ற இறக்கத்தை பயன்படுத்தி தாங்க எங்கள் படகுல சுத்தம் செய்ய முடியும். அந்த மாதிரி சுத்தம் செய்கிற வீடியோ தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களாங்க? நான் வணக்கம் நண்பர்களே, என்ன எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம போட்டினுடைய அடிப்பகுதி சுத்தம் செய்கிறதுக்காக கரையை கொண்டு வந்திருக்கோம். இந்த ஓம நாட்டில் துக்கம் திரமத்தில் போட்டு யாரு கிடையாது, அதனால் போட்டை தூக்க முடியாது. அதனால் என்ன செய்வோம்னா, அமாவாசை பௌர்ணமி இது போன்ற கனத்த நாட்களில் கடலுடைய நீர்மட்ட ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தை நாங்கள் பயன்படுத்தி ஒரு மணப்பரப்பான இடத்துல எங்கள் போட்டை வந்து கரை வரைக்கும் போட்டை கொண்டு வந்து ஏற்றி வச்சுருவோம். தண்ணி எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அதிகமான வெள்ளம் இருக்கிற நேரங்களில் ஏற்றி வச்சுட்டு மட்டம் குறையும் போது எங்களுடைய போட்டுடைய அடிப்பகுதி சுத்தம் செய்வோம். அதுக்கான வேலையை தான் பார்த்துக்கிருக்கோம். இப்போ நம்ம போட்டு எப்படி உங்களுக்கு காட்டுறேன்னு புதுசாக வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருக்குது, அந்த வீடியோ பாருங்கள். இப்போ அப்படியே வெளியே போய் காட்டுறேன், இந்த வீடியோ பாருங்க. என்ன நான் இப்போ போட்டினுடைய வீலர்ஸ்களை இருந்து உங்கள்ட்ட பேசிக்கிறீங்க, அப்படியே வெளியே என்ன நடக்குதுன்னு சொல்லி காட்டுறேன். நம்ம போட்டு எப்படி கிடக்குது தெரியுதா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம போட்டு ஒரு சரிவாக சரிஞ்சு கிடக்கு. இப்போ கொஞ்சம் கவனமாக தான் போகணும் நம்ம, இல்லைன்னா வலிக்கு கீழே வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இறக்கமாக போகுது, அவங்க பார்த்தாலே தெரியும் கேமராவில். நம்ம போட்டு எப்படி கிடக்கு பாருங்க. நம்ம வீலர்ஸை பாருங்க எப்படி ஒன்று சரிவாக கிடக்கு பாருங்க. போட்டை பார்த்தா தெரியும் பார்த்தீங்களா? முன்ன உள்ள போட்ட பாருங்க எப்படி இருக்குன்னு. அது பங்களாதேசத்தை சேர்ந்த நண்பர்கள் அந்த படகுல போகிறாங்க. இதில் இருக்க நிறைய பேர் பங்களாதேசத்தை சேர்ந்த நண்பர்கள் தான். இப்போ நம்ம போட்டு கிடக்கிற மாடல் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் எப்படி போயிட்டு இருக்க பாருங்க. இந்த மேட்டுன்னு கொஞ்சம் சரிஞ்சு விழுந்தாலும் விழுந்துருது. டாங்கு ஃபுல்லாக தண்ணி இருக்குங்க. இந்த சின்டெக்ஸ் எதுக்குங்கிற பற்றின வீடியோலாம் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த சேனலை பார்க்காதவங்க பார்த்துங்க. அண்ணன் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருக்காருங்க. நான் இப்படி கொஞ்ச நேரத்தில் இறங்கிற வீடியோ எடுத்துகிட்டு நம்ம போட்டு எப்படி கிடக்கு பார்த்தீங்களாங்க? அங்கே இருக்கிற போட்டையெல்லாம் பாருங்க. ஏன்னா கச்சேரி பாருங்க. இந்த அடிமட்ட தண்ணி அடிமட்டத்தில் உள்ள தேசிட்டிலா? சரி சரி, அங்கே படகுல பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த இடம்லாம் வந்து ஆளுக்கு எட்டாது. அண்ணன் இங்கே குறைஞ்ச வச்சு ஒரு 5 அடி இருப்பாங்க, அவங்களுக்குலாம் எட்டாது. அவங்க தலைக்கு மேலே ஒரு அடிக்கு தண்ணி நிற்கும். அந்த இடத்துல தண்ணி எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு பாருங்க. கீழே உள்ள நிலம் உங்களுக்கு தெரியும், தெரியுதா? இந்த மாதிரி அதிகமான வெள்ளங்கள் இருக்கும்போது போட்டை ஏற்றி வச்சுட்டு வெள்ளம் குறையும் போது எங்கள் படகுகளை நாங்கள் சுத்தம் செஞ்சுக்கிறோம். நான் அப்படியே அங்கிட்டு போய் தம்பி என்ன செய்யறான்னு பார்க்குறேன். எப்படி ஏறிக்குது பாருங்க, குரங்கு மரத்தில் ஏறுற மாதிரி. இல்லை பாருங்க, இதுதாங்க இங்கே உள்ள கரை. இந்த துக்கம் மாறுப்பல்ல இந்த மலைக்கு பக்கத்தில் கொஞ்சம் மணப்பரப்பான இடம் இருக்குது. இந்த இடத்துல தான் வெள்ளம் அதிகமாக இருக்கும்போது படகை தூக்கி ஏற்றி சுத்தம் செஞ்சுக்கிறோம். இப்போ இந்த போட்லையெல்லாம் வந்து பெப்ளர் இல்லை, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, இந்த போட்டில் பெப்ளர் கிடையாது.
இந்த மாதிரி பெப்ளர் கலட்டுற வேலை, பெயிண்டிங் வேலை, கீழே உள்ள அந்த கொட்ராசின்னு சொல்லுவோம், அதாவது கடலில் உள்ள கிருமிகள் வந்து அடிப்பகுதியில் பிடிச்சிருக்கும் படகுக்கு, அதையெல்லாம் சுத்தம் செஞ்சு ஆண்டி பெயிண்டிங் எடுத்து கரை இறக்குவோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த இடங்கள்லாம். நம்மள உள்ள இந்த உக்கா ஹார்பரில் இந்த மாதிரி ஒரு இடம் இல்லைன்னா இங்கே வந்து கொஞ்சம் சிரமம் தாங்க. ஏன்னா இங்கே போட்டு யார்டு கிடையாது. இது புதுசாக அமைஞ்ச துறைமுகம் தான். கிட்டத்தட்ட இந்த துறைமுகத்தை கட்டி ஒரு 4-5 வருஷம் தான் இருக்கும், 4 வருஷம் தான் இருக்கும். நிறைய வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல நம்ம போட்டையும் பொறுக்க வச்சு நம்ம போட்டுக்கு உண்டான வேலையை பார்த்துக்கணும். அதாவது போட்டுக்கு வந்து நாங்கள் வந்து அந்த கொட்ரஸ் பெயிண்ட் அடிக்க போகிறோம். போட்டை தேய்ச்சிட்டு தம்பி கீழே நிற்காம இருக்கு. வின்ஸ்லஸு வேலை தம்பி ரொம்ப தீவிரமாக வேலை அது இருக்கா பாருங்க. நம்ம போட்டு எப்படி கிடக்குன்னு பாருங்க. இந்த இடத்துலலாம் தண்ணி எட்டாது. கிட்டத்தட்ட இதில் ஒரு 2 வாரம் கிட்டே இருக்குது. ஆனால் இப்போ பாருங்கள், தம்பியோடைய உங்களுக்கு மேலே தான் இருக்குது. போட்டை தேய்ச்சிக்கிறது ஒரு சின்ன மிதவை படகு மாதிரி ரெடி பண்ணி அது மேலே நின்றுக்கிட்டு போட்டு தேய்க்கிறதுக்கு. பார்த்தீங்களா எப்படி கிடக்கு பாருங்க எல்லா படகுகளும். கடல் மேலே கம்பீரமாக ஓடுற பிள்ளைகள்லாம் இங்கே பாருங்க, எல்லா பேரும் கிழிச்சு கிழிச்சு கிடக்காங்க. இந்த போட்டில் சொன்னடிக்கிறது பாருங்க. இந்த போட்டை சுத்தம் செய்கிற வரைக்கும் சுத்தம் செஞ்சுக்கிட்டு நம்ம ஓட்டை கொஞ்சம் பரவாயில்லாமல் சுத்தம் செஞ்சு தான் வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் அடி போய் சுத்தம் செய்யணும். நம்ம போட்டை கீழே போய் இறங்கி உங்களுக்கு காட்டுறேன். இப்படி இறங்கி போயிட்டு இருக்கு பாருங்க, வலிக்கு விழுந்துரும் போல். மலை மேலே இறங்கி போன மாதிரி போயிட்டுருக்கேன். எம்மே இந்த பக்கம் எவ்வளோ தண்ணி பக்கத்தில் இருக்கு. டைம் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் அரை மணி நேரம் லேட்டாக பண்ணலாம்னு நினச்சேன். இன்னும் கொஞ்சம் நம்ம பிள்ளைங்கள்லாம் வேலையில் கொஞ்சம் பிஸியாக டக்குன்னு இறங்கிட்டாங்க. சரி, கையோட நம்மளே இறங்கி போட்டை தேய்ச்சிருவோம். உங்களுக்கு கீழே இறங்கி காட்டுறேன் நம்ம போட்டு எப்படி இருக்குன்னு. சிண்டெக்ஸ்லாம் பாருங்கள், அப்படியே பிறந்தாலும் பிறண்டு போல் சைலன்ஸோட சேர்த்து கட்டி வச்சுருக்கேன். கீழேயும் வந்து அந்த சிண்டெக்ஸ் வந்து கீழே விழாமல் இருக்கிறக்காண்டி ஒரு சின்ன சின்ன கட்டையில் வச்சு முட்டு கொடுத்துருக்கோம் பாருங்கள். எப்படி கிடக்கு பற்றிலாம் நம்ம போட்டு அப்படியே போய் போட்டு நம்ம காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ நான் என்னுடைய டூட்டி ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு கீழே இறங்கி நம்ம படகு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஒரு வழியாக நம்ம டூட்டி ட்ரெஸ்ஸை போட்டாச்சுங்க. ஆமாங்க, இந்த சாக்ஸ் தான் கொஞ்சம் சௌரியமாக இருக்குது போட்டு தேய்க்கக்குள்ளே. நம்ம படகு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நான் வந்து இப்போ அட்டியிலேருந்து அணி வரைக்கும் காட்டுறேன். அதாவது பின்பகுதியிலேருந்து முன்பகுதி வரைக்கும் நம்ம படகு எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ தூரம் கழிச்சிருக்கு பாருங்க. அப்படியே கீழே இறங்கி நம்ம படகை காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பக்கத்தில் உள்ள பங்காளி போட்டு பாருங்க எப்படி கிடக்குன்னு.
நான் இப்போ கீழே இறங்கி நம்ம படகு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். கீழே இறங்கிட்டு செல்லு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். எதில் வச்சுட்டு இறங்குறது இல்லையா, செல்லு கீழே போட்டுறக்கூடாது. இருக்கிற சிரமத்தில் இது வேறையா. மொபைலை கையில் வச்சுட்டு இறங்கிடலாம் போல். தாவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, இருந்தாலும் ரிஸ்க் எடுப்போம். எம்மே அதுக்கு மேலே சில்பாரமாக இருந்தால் செல்லை தூக்கி போட்டுக்குள்ளேயே போட்டுட்டு இறங்கிடுவேன். எட்டிடுச்சு எட்டிடுச்சு எட்டிடுச்சு, இறங்கியாச்சு இறங்கியாச்சு எட்டிடுச்சு. அப்பா இங்கே பாருங்க நம்ம போட்டு எப்படி இருக்குன்னு. உங்களுக்காக ரிஸ்க் எடுக்குங்க. இந்த மொபைல் எடுத்து 3 வருஷங்கிட்ட ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் நெருக்கிடுச்சு, 3 வருஷம் ஆகலை. நம்ம போட்டு எப்படி இருக்கு பார்த்தீங்களாங்க. நேற்று நம்ம போட்டோடைய இந்த பகுதியை நாங்கள் தேய்ச்சோம். சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. இது உள்ள வெறும் கச்சடாவாக இருந்தது தான். இந்த பைப்பில் சேர்த்து தேய்ச்சாச்சு. இப்போ அந்த பகுதியை தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம படகு எப்படி பாருங்க. கடலுக்குள்ளே இறங்கி வீடியோ எடுக்கிறதுக்கு இங்கே தாங்க முடியும். இதை போட்டு பாருங்க, உள்ளே வெறித்து நம்ம தேய்ச்சிக்கிட்டு இருக்கு. தாங்கள ஏதாவது தவறான வார்த்தையில் விட்டுறாதீங்க, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு பிரச்சனை இல்லை, உங்களை தான் காரி காரி கழுவி கழுவி ஊற்றுவாங்க. பார்த்தீங்களா நம்ம போட்டு எப்படி கிடக்காருங்க. பள்ளம் மேடுமா இருக்குங்க. செல்ல கீழே விட ஏன் கதை அதே கதை தான். நம்ம போட்ட பாருங்க, பாரு நம்ம படம் எந்த அளவுக்கு சுத்தம் செஞ்சுருக்காரு. இது உள்ள சுத்தம் செஞ்ச இடம் எப்படி இருக்காருங்க. இதுக்கு மேலே வந்து ஆண்டி பெயிண்டிங் கொடுப்போம். இப்போ நான் நிற்கிற இடம் எனக்கு இங்கே எந்த அளவுக்கு இருக்காருங்க, என்னுடைய இடுப்புக்கு தான் இருக்குது தண்ணி. இந்த இடத்துல எனக்கு எட்டாத நீ தான் செய்யணும். இப்போ கடவுளுடைய நீர் மட்டம் நீங்கள் குறைஞ்சனால இவ்வளோ சௌகரியமாக உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு கழிச்சிட்டு பார்த்தீங்களா. அதாவது படகை ஒரு சைடாக கழிச்சிட்டு இன்னொரு பக்கம் தேய்ப்போம், இன்னொரு பக்கம் கழிச்சிட்டு அப்படியே ஆப்போசிட்டாக இன்னொரு பக்கம் தேய்ப்போம். ஆமாம், அந்த மாதிரி தேய்ச்சி முடிச்சுட்டு அடிப்பாகத்தில் வந்து இந்த கச்சடா பிடிக்காத அளவுக்கு ஆண்டி பெயிண்டிங் கொடுத்து போட்டை இறக்கிறோம். இதுதான் எங்களுக்கு வேலை. நம்ம ஹோட்டலில் இன்னொரு வேலையும் இருக்குது. அதாவது எக்கோ சிலிண்டர் மாட்டலை, மீன் பார்க்குற அந்த கருவியுடைய கேமரா மாட்டாமல் இருக்குது. மாட்டுனா அது ஒழுங்காக வேலை செய்யலை. திரும்ப ஒரு நேரம் அந்த வேலையை பார்க்க வேண்டியிருக்கு. பிள்ளைகளை எவ்வளோ சீரியஸாக வேலை பார்த்துக்கிறாங்க பாருங்க. என்னடா நீ வீடியோ எடுத்துக்கிறீங்க, நீ வேலை பார்க்கலன்னு நினைக்காதே, என்னை போட்டு கொல்லுவாங்க. ஒரு 5 நிமிஷம் உங்களுக்கு டைம் கேட்டிருக்கு, ஐயா இந்த வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன் ஐயா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லியிருக்கு. இல்லைன்னா இந்த பிள்ளைகளாம் நம்மளை வச்சு செய்யுங்க. அதுலேயும் எங்கள் அண்ணன் இருக்காப்லையே நல்ல வசனமாக புளியாப்புல. படகை பற்றியில் எப்படி இருக்குன்னு இந்த வருஷம் தாங்க ஆரம்பத்தில் அந்த பெப்ளர் மாற்றினோம். புதுசாக பல பலன்னு மின்னு. ஆனால் இப்போ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த போட்டில் நாங்கள் எப்படி பெப்ளர் மாட்டினோம் அப்படிங்கிறத ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துக்கிங்க. கிட்டத்தட்ட நம்ம படகு எப்படி இருக்காரு.
இந்த மாதிரி ஒரு இடம் இல்லைன்னா இங்கே வந்து, அதாவது இந்த ஓமன் துக்கும் துறைமுகத்தில் படகுகளை தூக்கி வேலை செய்கிறது ரொம்ப கஷ்டம். படகுகளை தூக்கி படகுகளை வந்து போட்டு தேய்ச்சி இறக்குறதுக்கு ரொம்ப சிரமம். இந்த மாதிரி ஒரு அழகான மலைப்பரப்பான இடம் இருக்குது. மற்ற இடங்கள் எல்லாமே கல் அதிகமாக இருக்குது, அதாவது பாறை அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிற எல்லா படகுகளையும் மரங்களும் எப்படி இருக்குன்னு. இங்கே இந்த மாதிரி தாங்க படகுகளை தூக்கி தேய்ப்போம். எவ்வளோ பெரிய வறண்ட மலை பாருங்க. இந்த மலைக்கு பக்கமாக தான் இப்படி ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்துல வச்சு தான் இப்போ போட்டில் தேய்ச்சிருக்கோம். நம்ம போட்டை ஓரளவுக்கு நெருக்கி தேய்ச்சாச்சு. இப்போ போட்டுக்கு ஆண்டி பீனி அடிக்கணும். முன்னே இருக்கிற படகு வந்து வேலை முடிஞ்சுச்சுன்னா அந்த வேலை முடிஞ்ச இடம் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம போட்டை ஏற்றி கீழே உள்ள அடிமட்டத்துக்கு வரைக்கும் தெளிவாக சுத்தம் செஞ்சுட்டு ஆண்டி பீனி அடிச்சுட்டு போட்டை கடலில் இறக்கிறோம். இப்போ அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து அந்தளவுக்கு தண்ணி கொஞ்சம் குறையல, இருந்தாலும் கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்கள் போட்டுக்கு எங்களால் முடிஞ்ச வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ அங்கெல்லாம் பாருங்களேன், போட்டு வந்து நிலத்தில் இருக்குது, தெரியுதா? இந்த மாதிரி இன்னும் கரைப்பகுதி போனோம்னா இன்னும் நம்மளோட போட்டை நல்லா அழகாக சுத்தம் செய்யலாம். கடலுக்குள்ளே இறங்கி உங்களுக்காக இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சும்மா ஒரு காமெடியாக சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. இங்கே உள்ள மாடல் இப்படி தான் போட்டுகளை தேய்க்கிறதுக்கு. ஏன்னா இங்கே போட்டி அடி இல்லை, இந்த ஓமன் துக்கம் துறைமுகத்தில் போட்டி அடி இல்லாததுனால இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி போன்ற கணக்கு நாட்களை பயன்படுத்தி நீர் மட்டம் ஏற்ற இறக்கத்தை பயன்படுத்தி நாங்கள் போட்டுகளை தேய்ச்சி சுத்தம் செஞ்சுக்குவோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மற்றவங்க ஷேர் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? Okay, bye.